வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல். நான் குரு கிருஷ்ணா பேசுகிறேன். இன்று உங்களுக்கு ஒரு அருமையான பதிவில் நான் வந்திருக்கேன். இது பல பேர்களுக்கு நான் கொடுத்து சொல்லி அவர்கள் வெற்றி கண்ட பிறகே தான் நான் பதிவு பண்ணுவேன். எந்த ஒரு பதிவாக இருந்தாலும் இதை பார்த்து நீங்களும் பயன்பெற வேண்டும் நண்பர்களே. இது அற்புதமான ஒரு மூலிகை. துன்பத்தை விட்டுட்டு வாழ்க்கையில் வளம் பெற வேண்டுமா, இன்பத்தில் மூழ்க வேண்டுமா, இது ஒரு தாந்திரீக பரிகாரம். அவ்வளவு அற்புதமான ஒரு பரிகாரம் நண்பர்களே. இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க நண்பர்களே. இந்த வீடியோவை பற்றி நம்ம தெளிவாக பார்த்து இதே போல் நீங்களும் பயன்பெற்று ஏராளமான பேர் பயன்பெற்றிருக்காங்க. அதே போல் நீங்களும் பயன்பெற வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்து பிரச்சனையும் தீர்க்கலாம் நீங்களே. வாங்க வீடியோக்குள்ளே போய் செயல்முறை விளக்கத்தை தெளிவாக நண்பர்களே. இது மூலிகை வலம்புரி மூலிகையாகும். இது நல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இது வலம்புரி இடம்புரி என்பார்கள். நாம் இது வலம்புரியை எடுத்து வலம்புரி இடம்புரியை இந்த காய் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது ஒரு வெள்ளிக்கிழமை நாள் பார்த்து நல்ல நாளாக பார்த்து வாங்கி வாருங்கள். வந்து சுத்தி பண்ண வேண்டும். நீங்கள் செல்வ வளம் பெற வேண்டுமா? குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், பண கஷ்டம், மன கஷ்டம், அனைத்து கஷ்டங்களுக்கும் பூஜை அறையில் வைத்து சுத்தி பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை. இது காயை வாங்கிட்டு வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் அந்த காயை ஒரு சிவப்பு துணியில் ஒரு உருண்டை கட்டி ஓட வச்சுக்கல, ஒரு மூட்டை கட்டி அதுக்கு ஒரு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு நீங்கள் அப்படியே ஒரு பச்சை கற்பூரம் உள்ள வச்சு நீங்கள் ஒரு மூட்டை மாதிரி கட்டி நீங்கள் தலைவாசலில் கட்டி விடலாம், இல்லை பூஜை அறையில் வைக்கலாம், நீங்கள் வியாபார ஸ்தலத்தில் கட்டி தொங்க விடலாம், இல்லை மண்ணுக்கடியில் புதை பள்ளம் பறித்து அதில் நீங்கள் அந்த கட்டி வைத்த மூட்டையை உள்ளார் வைத்து மீண்டும் மண்ணை போட்டு மூடிவிட்டால் விற்காத நிலமாக இருந்தாலும் விற்றுவிடும். ரியல் எஸ்டேட்காரர்கள் நிறைய பேர் இதை செய்து அவர்கள் நன்றாக நல்ல லாபத்துக்கும் விற்றிருக்கிறார்கள். அதே போல் விளையாத பூமியாக இருந்தாலும் இதை நீங்கள் மூட்டை கட்டி வைத்தீர்கள் என்றால் 100% அது நன்றாக விளைந்து உங்களுக்கு நல்ல மகசூலையும் கொடுக்கும். இது அவ்வளவு அற்புதமாக நிறைய பேர்களுக்கு கொடுத்து நான் வெற்றி கண்ட பிறகுதான் நான் எந்த பதிவுமே போடுவேன். இதை பார்த்து நீங்கள் பயன்பெற்று தெரியாத நண்பர்கிட்ட சொல்லுங்க. அவங்க பயன்பெற்றாலும் உங்களுக்கு புண்ணியம் உங்களுக்கு சேரும். ஏன்னா நம்ம அவ்வளவு அற்புதமாக தாந்திரிக பரிகாரம் கொடுக்குறோம். இன்னும் இந்த மூலிகையை பற்றி வரும் பதிவுகளில் நிறைய பார்க்கலாம். அது வீடியோ லென்த்தாக போயிருந்ததுக்காக நான் உங்களுக்கு கம்மியாக கொடுத்துருக்கேன்.
இன்னும் நிறைய கணவன் மனைவி வசியம் அனைத்துக்குமே இந்த பொருள் போதும் உங்களுக்கு, இந்த வலம்புரி போதும் உங்களுக்கு, வெற்றியை ஈட்டி கொடுத்தே தீரும். வெற்றியின் ரகசியமாகவே இந்த வலம்புரி வந்து உங்களுக்கு அவ்வளவு அற்புதமான வேலை செய்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர்கள் வெற்றி கண்டு விட்டார்கள். இது மட்டுமல்ல, இன்னும் ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற பதிவு நிறைய வரும். டிஸ்கிரிப்ஷனில் சேனல் லிங்க் கொடுக்குறேன். தாந்திரிக பதிவுகள் நிறைய இருக்குது, பார்த்து நீங்களே பயன்பெறுங்கள் நண்பர்களே, செலவில்லாமல். இதுவும் வந்து ஒரு தாந்திரிக பதிவு தான். இன்னும் நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த மறந்து போன மூலிகைகள் நம் முன்னோர்களுக்கு முன்னோர்கள் இது செய்து கொண்டு வந்த தாந்திரிகங்களாகும். நாம் மறந்து விட்டதால் மீண்டும் இதை நினைவுபடுத்தி நீங்களே செய்ய வேண்டும் என்று தாந்திரிக பதிவாக உங்களுக்கு இது பதிவிட்டுள்ளேன். இது மட்டுமல்ல, ஜாதகம், தொழில் வசியம், ஆண் வசியம், ஜாதகம் பார்த்து உங்களுக்கு துல்லியமாக பலன் சொல்லப்படும். ஓலைச்சுவடி மூலம் உங்கள் கணவன் மனைவி பிரிந்திருந்தால் குறிப்பிட்ட நாளில் இருவரையும் ஒன்று சேர்த்து வைக்கப்படும். மற்றும் ஆண் பெண் வசியம் மற்றும் தொழில் வியாபார ரகசிய வசியம் மற்றும் எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷம், திருமணம் நடைபெறவில்லை, ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நான் பலன் சொல்லி அதுக்குண்டான தீர்வும் கொடுக்கப்படும். பரிகாரம் செய்ய வேண்டும் என்றாலும் பரிகாரம் செய்து கொடுக்கப்படும். இது போன்ற மீண்டும் இன்னொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியாத நபர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல் ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது, பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இன்னும் இந்த சேனலில் இன்னும் நிறைய நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை டச் பண்ணீங்கன்னா அனைத்து பதிவுகளும், தாந்திரிக பதிவுகள், மாந்திரிக பதிவுகள் அனைத்தும் நம்ம வீடியோவில் இருக்குது, பாருங்கள். என்னை தொடர்பு கொள்ளணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு ஆன்மீக தகவலுடன் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.